வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மழை காலத்தில் வந்து குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறது, என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்குறது, சளி காய்ச்சல்லாம் வராமல் எப்படி பார்த்துக்கிறது, அப்படியே வந்தாலும் அதுக்கு என்னென்ன ஹோம் ரெமடிஸ் அண்ட் ஃபுட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் என் குழந்தைக்கு என்ன பண்ணுவேனோ அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ நான் வந்து மார்னிங் தூங்கி எந்திரிச்ச உடனே குழந்தைக்கு வந்து தலைக்கு வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிடுவேன். சளி இருமல் இதெல்லாம் இருக்கிற டைம்லையும் ஃபீவர் இருக்கிற டைம்லையும் இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்கிற டைம்லையும் நான் வந்து தலைக்கு ஆயில் எப்படி வைப்பேன் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை ஒரு கரண்டியில் ஊற்றிட்டு அதுக்குள்ளே ஒரு பூண்டு அப்படியே மேலே இருக்கிற தோலோட தட்டி போட்டு நல்லா காய்ச்சிட்டு இந்த மாதிரி ஆயில் வந்து நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் அதை ஆற வச்சிடணும். நம்மளோட கை பொறுக்கிற அளவுக்கு அந்த லைட்டான சூட்டில் எடுத்து குழந்தைக்கு தலைக்கு வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப இதமாக இருக்கும். குழந்தைக்கு வந்து சளி இருமல் இதெல்லாம் சரியாகும், சளி இருமல் வராது. அடுத்தது காலையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சிருவேன். சளி இருமல் டைம்லையோ இல்லை நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிற இந்த மழை சீசன்லேயே வந்து நான் சுடு தண்ணி தான் கொடுக்குறது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் உள்ள வந்து கொஞ்சமாக ஒரு 4-5 சீரகம் போட்டு வச்சிருவேன். உங்கள் குழந்தைக்கு சீரகம் ஸ்மெல் பிடிக்கும்னா போடுங்க, இல்லைனா தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜோட ஒரு வாட்டர் பாட்டில். இதில் வந்து நம்ம என்ன டெம்பரேச்சரில் தண்ணி ஊற்றி வைக்கிறோமோ நைட்டு வரைக்கும், மார்னிங் ஊற்றினேன் அப்படின்னா நைட்டு வரைக்கும் அதே சூட்டில் தான் வந்து தண்ணி இருக்கும். இது வந்து ஹாட் வாட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டு வாட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி வந்து ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தை தண்ணி கேட்கும் போதெல்லாம் ரொம்ப வார்மாக கொஞ்சமாக சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே இருக்கலாம். சளி வந்து கட்டவே கட்டாது குழந்தைக்கு. நம்ம சுடு தண்ணி கிட்ட இந்த வாட்டர் பாட்டில் இல்லைனா பரவாயில்ல, கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மழை பெய்கிற டைம்ல எல்லாம் தண்ணி வந்து சூடு பண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக கொடுங்க. சளி காய்ச்சல் வந்து வரவே வராது. அதே மாதிரி சளி காய்ச்சல் இருக்கிற டைமில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக சூடாக இருக்கிற தண்ணி கொடுங்க. அப்போ தான் வந்து அந்த நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சு போகும்னு சொல்லி டாக்டரே வந்து சொல்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கு. அடுத்தது ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து இந்த மாதிரி குள்ளா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து அந்த மோஸ்ட்லி அந்த காதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாவே அந்த குளிர்ந்த காற்று காதில் படாமல் இருந்தாலே குழந்தைக்கு மோஸ்ட்லி சளி வராது. வெளியில் போனால் மட்டும் குள்ளா போட்டுக்கலாம். இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தால் அது தேவையில்லை. அடுத்தது சாக்ஸ் யூஸ் பண்ணுங்க. நம்மளுக்கு டைல்ஸ் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது அப்படின்னா கூட சில குழந்தைங்களுக்கு சளி வரும். அதனால குட்டி குட்டி சாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து ட்ரெஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து டெய்லியுமே மழை பெய்யுது, டெய்லியும் நம்ம ஸ்வெட்டர் போட்டு அதை வாஷ் பண்ண முடியாதுங்கிறதால நான் இந்த மாதிரி ஒரு 4-5 ட்ரெஸ் காட்டனில் வந்து அந்த ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் இருக்கிற மாதிரி சட்டை பிரணேஷ்க்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி ஷர்ட் வந்து ஒரு 4-5 ஷர்ட் வந்து வாங்கி வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து மாற்றி மாற்றி போட்டுட்டு நான் வாஷ் பண்ணிக்குவேன். இது நல்லா குளிர் தாங்கும், நல்லா ஃபுல் ஸ்லீவு ஃபுல் பேண்ட்டு இந்த மாதிரி தான் போட்டு விடுறது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்க வந்து ஃபுல் டேவும் ஸ்வெட்டர் போட்டுக்கிறது அப்படின்னா அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கெட்டியான ஷர்ட் வாங்கி போட்டு விடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த winter season weight gaining food செய்கிறதுக்கு எனக்கு வந்து நம்ம ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா உருகட்டும். நெய் நல்லா உருகின உடனே இதில் வந்து நம்ம ஒரு 10 போல் மிளகு சேர்த்துக்கலாம். எப்போவுமே முழு மிளகு சேர்க்கும் போது அது காரம் அவ்வளோவா வராது. நம்ம குழந்தைக்கு ஊட்டும் போது அந்த மிளகை பொறுக்கிட்டு கூட குழந்தைக்கு நம்ம அழகாக ஊட்டிக்கலாம். இந்த வின்டர் சீசனில் மிளகெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது இம்யூனிட்டி அதிகமாகும், சளி காய்ச்சல் எல்லாம் வராது. அதுக்காக இப்போ இந்த மிளகு நல்லா பொரிய ஆரம்பிச்ச உடனே இது கூட நம்ம கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, நல்லா பசி எடுக்கும் குழந்தைக்கு.
இப்போ இந்த மிளகு சீரகம் ரெண்டுமே நல்லா பொரிய ஆரம்பிச்ச உடனே நான் இஞ்சி வந்து கொஞ்சமாக துருவி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வந்து கட் பண்ணி போட்டால் குழந்தைங்களோட வாயில் தட்டுப்படும் அப்படிங்கிறதுக்காக நம்ம துருவி போட்டுட்டோம் அப்படின்னா அது ஃபுட்டோட சேர்ந்து நல்லா குலைவாக குக் ஆயிரும். கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் சேர்த்துருக்கிற எல்லாமே இந்த மழை காலத்தில் வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் சளி காய்ச்சல் இருமல்லாம் வந்து இருந்தாலும் சரியாகிற மாதிரியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து வதங்கின உடனே நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட மெஷர்மெண்ட் வந்து நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திணை அரிசி ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். இது வந்து சிறுதானியம் அப்படிங்கிறதால குழந்தைக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்ககிட்ட இந்த திணை அரிசி இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக சாதத்துக்கு போடுற அரிசியை எடுத்துக்கோங்க. எப்போவுமே சிறுதானியம் எல்லாம் வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு யூஸ் பண்ணுறது தான் நல்லது. அப்போ தான் சாஃப்டாக நல்லா வெந்து வரும். நம்ம நார்மல் அரிசி அப்படின்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு செஞ்சாலே போதுமானது. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது திணை அரிசி அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்ந்து நான் வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதனால 5 அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் இதில் வந்து 5 அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நான் 2 முந்திரியை வந்து துருவி எடுத்து வச்சிருந்தேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். முந்திரியெல்லாம் அப்படியே போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி நம்ம துருவி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இந்த ஃபுட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரோட மூடியை போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே குழைவான திணை அரிசி கஞ்சி வந்து கிடைக்கும். திணை அரிசி பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பொங்கல் டேஸ்ட்லேயே இருக்கும் இது. ஆனால் நல்லா குழைவாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
இப்போ ஒரு இருக்கும்.
விசிலுக்கு பின்னாடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, இது எல்லாமே எவ்வளோ சூப்பராக குழைவாக வெந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு. குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் இருமல் இருக்கும்போதெல்லாம் இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் தாராளமாக ஊட்டி விடலாம். குழந்தைங்க நல்லா இதமாக நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு மேஷர் வச்சு இதை நம்ம நல்லா மசிச்சிடலாம். அதில் மசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா குழைவாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு நம்ம குழந்தைக்கு வந்து அழகாக ஊட்டி விடலாம். இப்போ அந்த மிளகு மட்டும் நம்ம ஊட்டும் போது தனியாக ஒன்று ஒன்றா தனியாக எடுத்துடலாம். அதில் கொஞ்சமாக தானே மிளகு சேர்த்துருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், இல்லைனா லஞ்ச் டைமில் கொடுக்கலாம், இல்லைனா டின்னர் டைம்லையும் தாராளமாக நம்ம இந்த ஃபுட்டு கொடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கிறேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே 4 டேபிள் ஸ்பூன் அரிசி, 2 டேபிள் ஸ்பூன் பருப்புக்கு. இது கூட ஒரு 2 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 4 மிளகு காரத்துக்கு, அது கூட கொஞ்சமாக ஜீரகம், இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதை நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம். இதில் கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுன உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே இது கூட கொஞ்சமாக தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். குக்கரில் செஞ்சால் கொஞ்சம் டக்குன்னு சாதம் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி பாத்திரத்தில் செஞ்சால் ஒரு 15 நிமிஷம் ஆகும் அதெல்லாம் நல்லா வேகிறதுக்கு. இப்போ இது நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு ஆனியன் எல்லாம், அந்த பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டு, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு. இப்போ இது பச்சை வாசனை போக வரைக்கும் இதை நல்லா வதக்கிட்டு 4 டேபிள் ஸ்பூன் அரிசி, 2 டேபிள் ஸ்பூன் பருப்பு, மூங் தால் பாசிப்பருப்பு நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா குழைவாக வேகணும் குழந்தைக்கு அப்படின்னா அரிசியும் பருப்பும் 1 டம்ளர் அப்படின்னா நம்ம 3 டம்ளர் தண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாதம் குழைவாக வரும். ஓரளவுக்கு மென்று சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா 1க்கு 2 அந்த அளவுக்கு 1:2 அந்த ரேஷியோவில் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதை நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம், டக்குன்னு ரெடி ஆயிரும். இது கூட உப்பு சேர்த்துட்டேன் நான். இப்போது தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து வேக வச்சாச்சு. அடிக்கடி வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஒரு தட்டு வச்சு கூட க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இப்போது 15 மினிட்ஸ் ஆயிருச்சு. நம்மளுடைய அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டீங்க அப்படின்னா குழந்தை சாப்பிட்ற மாதிரி நல்லா குழைவாக வந்து வெந்துடும். இதை நல்லா மசிச்சுட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு அப்படியே சாப்பிட பிடிக்கல அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான தயிர் இருந்தது அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊட்டுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் குழந்தைங்க நோ சொல்லாமல் சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய டின்னர் செய்யறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடான உடனே கொஞ்சம் ஜீரகமும் துருவன இஞ்சியும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ப்ளஸ் இது கூடவே கொஞ்சமாக வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு இதெல்லாம் வதக்கிக்கோங்க, கருக விடாமல். இப்போ இது கூட இந்த ஃபுட்டு குக்காகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் சால்ட்டும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வர டைமில் நம்ம வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஓட்ஸ் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம குக் பண்ணி எடுத்தால் போதும். நம்மளுக்கு ரொம்பவே குழைவான ஓட்ஸ் உப்புமா வந்து ரெடி ஆயிரும் குழந்தைங்களுக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரொம்பவே குழைவான ஓட்ஸ் உப்புமா ரெசிபி குழந்தைங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த கருவேப்பிலையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு அழகாக ஊட்டி விட வேண்டியது தான். அதே மாதிரி ரொம்ப மழை பெய்யும் போதோ இல்லை சளி காய்ச்சல் இருக்கும்போதோ முடிஞ்ச வரைக்கும் ஏசி அவாய்ட் பண்ணிடுங்க. குழந்தைய தூங்க வைக்கும்போது ஏசி வந்து அப்படியே போட்டாலும் ஒரு 27, 28 அந்த மாதிரி ரொம்ப மைல்டாக வச்சுக்கோங்க. ஃபேன் காற்றுல படுக்க வைக்கிறீங்க அப்படின்னா டைரெக்டாக ஃபேனு கீழே படுக்க வைக்காம கொஞ்சம் தள்ளி படுக்க வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் அண்ட் ஃபுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.